நிறுவனங்களின் குழு இன்றைக்கு கரூர் மாவட்டத்திலே தன்னுடைய ஆய்வை தொடங்கி இருக்கிறது.
ஒன்றுமே தெரியல.
முதலாவதாக புகழூரிலே இருக்கிற T N P L என்கிற காகித ஆலையை நாங்கள் பார்வையிட்டோம். இங்கே தயாரிக்கப்படுகின்ற இந்த காகிதமானது சர்வதேச அளவிலே தரம் வாய்ந்ததாக, இன்னும் சொல்லப்போனால் நல்ல மார்க்கெட்டிங் என்கிற அளவிற்கு மற்ற ஆலையினுடைய தயாரிப்புகளுக்கு தயாரிப்புகளை மிஞ்சி இந்த காகிதம் உலக அளவிலே மிக சிறப்பை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.
கீழே இறக்கி, உன் கை வலிக்கும்ல, கீழே இறக்கி.
இந்த ஆலையை பொறுத்தவரையிலே புரட்சித் தலைவர் அவர்களின் காலத்தில்தான் இந்த ஆலை தொடங்கப்பட்டது. அப்படி தொடங்கப்பட்ட ஆலை அந்த காகிதம் தயாரிப்பதற்கான மூலப்பொருள் முழுக்க முழுக்க கரும்பு சக்கையை கொண்டு இந்த ஆலை காகிதத்தை தயாரித்து வந்தது. இப்பொழுது கரும்பு சக்கையினுடைய அந்த கொள்முதல் கொஞ்சம் குறைவான காலத்தினாலே இப்பொழுது காகித தயாரிப்பதற்காக இப்பொழுது மூன்று மூலப்பொருள்களை அவர்கள் இப்பொழுது பயன்படுத்துகிறார்கள். ஒன்று மரக்கூழ், அடுத்து கரும்பு சக்கை, அடுத்து இந்த அச்சு நீக்கப்பட்ட காகித வேஸ்டேஜ். ஆக மூன்றையும் தயாரித்து இப்பொழுது இந்த ஆலையிலே தயார் செய்யப்பட்டு பட்டு வருகிறது. இந்த நம்ம குழு உறுப்பினர்கள், மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இதை பார்வையிட்டோம். மிக நேர்த்தியான முறையிலே இங்கே பணிகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக், அதாவது எந்தவித இடையூறும் இல்லாமல் தரமான காகிதங்களை உற்பத்தி செய்கிற அளவிற்கு இந்த ஆலை, அதாவது நவீன எந்திரங்கள், இம்போர்ட் செய்யப்பட்ட இந்த எந்திரங்களை கொண்டு மனித, அதாவது குவாலிஃபைடு டெக்னீஷியன்ஸ், அதாவது தகுதியான, அதாவது நல்ல அனுபவம் பெற்ற அலுவலர்களை கொண்டு, தொழிலாளர்களை கொண்டு இந்த ஆலை இயக்கப்பட்டு வருவதாலே இன்றைக்கு உலகளவிலே இந்த காகித ஆலையிலே தயாரிக்கப்படுகிற இந்த காகிதங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. இன்றைக்கு இன்னும் சொல்லப்போனால் பொது நிறுவனங்களிலேயே, அதாவது அரசு துறை நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் இருக்கிறது பல இருக்கின்றன. அப்படி அரசு நிறுவனங்களிலேயே லாபகரமாக இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம் என்று சொன்னால் T N P L ஒரு உதாரணமாக இருக்கிறது என்று சொல்லலாம். சென்ற ஆண்டு தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாக கொஞ்சம் உற்பத்தி குறைவாக காணப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு இதை சரி செய்து பழைய நிலைக்கு இந்த உற்பத்தியை பெருக்கியிருக்கிறார்கள். நாங்கள் பார்த்த வகையில் அதாவது உலகத்தரம் வாய்ந்த உலகத்தரம் சர்வதேச அளவிலே உலகத்தரம் வாய்ந்த காகிதங்கள் இங்கே தயார் செய்யப்படுகின்றன. இன்னும் சொல்லப்போனால் மற்ற மாநிலங்களில் கூட இப்படிப்பட்ட காகித ஆலைகள் இருக்கிறது, மற்ற நாடுகளில் கூட இருக்கிறது. ஆனால் அவர்கள் கூட இங்கு நம்முடைய புகழூருக்கு வந்து இந்த ஆலையிலே எப்படி காகிதங்களை தயாரிக்கிறார்கள் என்ற அந்த தகவல்களை எல்லாம் சேகரித்து அதை இங்கு கற்றுக்கொண்டு இதை அடிப்படையாக வைத்துத்தான் மற்ற மாநிலங்களிலே மற்ற காகித ஆலைகள் இயக்க இயக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த காகித ஆலைக்கு இருக்கிற பெருமை. இதனுடைய விரிவாக்கமாக பக்கத்தில் குளித்தலையில் ஒண்டிப்பட்டியில் இப்பொழுது அந்த பல அடுக்கு காகிதத்தை தயாரிக்கிற அந்த ஒரு துணை நிறுவனத்தையும் அங்கே நியமித்திருக்கிறார்கள், ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுவும் இன்றைக்கு நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது. எனவே இன்றைக்கு நாங்கள் பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர்கள் இந்த ஆலையை பார்வையிட்ட போது உள்ளபடியே அரசினுடைய நிறுவனங்களிலேயே சிறப்பான முறையில் லாபகரமான முறையில் இன்றைக்கு செயல்பட்டு அந்த இடத்தை தக்க வைத்திருக்கிறது. நம்முடைய இந்த புகழூர் காகித ஆலை காகித ஆலை பல விருதுகளை பெற்றிருக்கிறது. இந்த தரத்திற்கு, மற்றபடி செயல்பாட்டிற்கு, எல்லா வகையிலும் அதாவது மாசு மாசற்ற அந்த பொல்யூஷன் இல்லாத ஒரு ஆலையாக நல்லபடியாக நேர்த்தியாக இந்த ஆலை இயக்கப்பட்டு வருவதை பார்த்து உள்ளபடியே பொது நிறுவனங்கள் குழு மிகவும் திருப்தி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் மேலும் மேலும் இந்த ஆலை சிறப்பான முறையில் உற்பத்தியை செய்து நம்பர் ஒன் என்ற இடத்திலே இந்த ஆலை சர்வதேச அளவிலே இருக்க வேண்டும் என்று பொதுக்குழு விரும்புகிறது. அதற்காக இங்கே இருக்கிற அலுவலர்கள், பணியாளர்களுடைய அர்ப்பணிப்பு பணி பாராட்டத்தக்கதாக இருக்கிறது. எல்லோரும் நல்ல குவாலிஃபைடு டெக்னீஷியன்ஸ், எல்லோரும் தகுதி பெற்றவர்கள், பயிற்சி பெற்றவர்கள், அப்படிப்பட்டவர்களை கொண்டு இந்த ஆலை இயக்கப்படுகிறது. முழுக்க முழுக்க இந்த ஆட்டோமேஷன், அதாவது இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த தொழிலை, இந்த உற்பத்தியை செய்வதால் எந்தவித பிசிறும் இல்லாமல் நல்ல தரமான காகிதத்தை இன்றைக்கு மற்றவர்கள் இன்னும் வெளிநாடுகளிலே, ஏன் அதாவது பெரிய வல்லரசு நாடு என்று சொல்லுகிற அமெரிக்கா கூட இந்த ஆலையிலிருந்து காகிதத்தை கொள்முதல் செய்கிறது என்று சொன்னால் இந்த ஆலைக்கு இருக்கிற தனி சிறப்பு. ஆக இந்த நிறுவனம் இன்றைக்கு எல்லோரும் பாராட்டப்படுகிற அளவிற்கு இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பொது நிறுவனங்களுடைய உறுப்பினர்கள் இந்த ஆலையுடைய செயல்பாட்டை பற்றி நாங்கள் தெரிந்து கொண்ட போது உள்ளபடியே குழுவுக்கு குழு உறுப்பினர்களுக்கு மிகவும் திருப்திகரமாக இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்.
சார், இப்போ ஆலையை பற்றி இவ்வளோ சிறப்பான தகவல் சொன்னீங்க. ஆனால் அந்த ஆலையில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர் கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக தொடர்ந்து பணி நிரந்தரம் கேட்டு போராடிட்டு இருக்காங்க. அதிமுக சார்பிலையும் பல கட்டத்தில் போராட்டம் நடத்தி தான் வெற்றி பெற்றால் நாங்கள் பணி நியர்த்தம் நியமனம் பண்ணுவோம்னு சொன்னாங்க.
அதாவது இல்லை, ஊடக நண்பர்களுக்கு தெரியும், அதாவது நிரந்தர பணியாளர்கள் என்று ஒரு பகுதியினர் இருப்பார்கள், தற்காலிக பணியாளர்கள் என்று ஒரு பகுதியினர் இருப்பார்கள்.
ஆனால் இன்னும் நியமனம் பண்ணாமல் இருக்கு.
இந்த தற்காலிக பணியாளர் நிரந்தர பணியாளர்கள் ஆக்கப்பட மாட்டோமா என்ற அந்த ஆர்வத்தோடு நல்ல முறையில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அது அரசின் கொள்கை முடிவு, படிப்படியாகத்தான் செய்ய முடியும் என்ற நிதி நிலையை பொறுத்து அந்த நிரந்தர பணியை செய்ய முடியும். படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சீனியாரிட்டியின் படி நிச்சயமாக அந்த நிரந்தர நிரந்தரமாக ஆக்கப்படுவார்கள். அப்படி ஏதாவது தொழிலாளருக்கு அந்த குறைபாடு இருந்தால் பொது நிறுவனங்கள் எங்களுடைய குழு மூலமாக அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நீண்ட நாள் பணியாற்றிய அந்த தற்காலிக பணியாளர்களை நிரந்தரமாக்குவதற்கு நிச்சயமாக இந்த குழு அரசுக்கு பரிந்துரை பரிந்துரை செய்யும்.
மதுரை ஹைகோர்ட்லேருந்து அந்த உத்தரவே போட்டிருக்கு, அந்த மாதிரி தற்காலிக பணியை நிரந்தரமாக உத்தரவு நீதிமன்றம் உத்தரவு.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டியா நீங்கள்?
அதனால நீதிமன்ற உத்தரவு
அண்ணா, நான் நீங்கள் தான் ஐயா,
அது தட்டி விட்டுரும் அப்புறம் பார்த்துக்க.
வழங்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் தான் இறக்கி விடணுங்க.
நீதிமன்ற உத்தரவு வழங்கினாலும் அரசுடைய நிதிநிலைக்கேற்பத்தான் அந்த நிரந்தர பணியாளர்கள் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சீனியாரிட்டி அடிப்படையில் செய்யப்படுவார்கள்.
இப்படி வச்சா எல்லாத்துக்கும் தெரியும். நீ மட்டும் முட்டிக்கிட்டேன்னா பின்னாடி இருக்க எப்படி தெரியும்?
அப்படி நிச்சயமாக இந்த அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். நாங்களும் குழுவின் சார்பில் தொழிலாளர்களிடம் அந்த கோரிக்கை வறுமையானால் நீங்கள் ஊடக நண்பர்கள் சொல்லுகிறீர்கள், நிச்சயமாக எங்களுடைய குழு மூலமாக அரசுக்கு பரிந்துரை செய்து இந்த அதிக ஆண்டுகள் பணியாற்றுகிற அந்த தற்காலிக பணியாளர்களை நிரந்தரம் செய்வதற்கான உண்டான அந்த பரிந்துரை நிச்சயமாக குழு செய்யும்.
இல்லை, இப்போ நிதிநிலை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
நிதிநிலையில் நிதியை
இல்லை, நிதிநிலையை பொறுத்து சொல்றீங்க. ஆனால் ஒப்பந்ததாரர்களுக்கு ஒப்பந்தம் அந்த ஊதியம், அந்த ஒப்பந்த கான்ட்ராக்ட் பேசிட்டு பார்த்தோம்னா அவங்களை நிரந்தரப்படுத்தியே அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அதை விட அதிகமான தொகை வந்து ஒப்பந்ததாரர் கொடுக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது பொதுவாகவே இன்றைக்கு உலக அளவிலேயே ஒரு ஆலை என்று சொன்னால், ஒரு ஃபேக்டரி என்று சொன்னால், இப்போ ஸ்பான்சரிங், அதாவது ஸ்பான்சரிங் முறையில் தான் ஆட்களை நியமனம் செய்து கொள்கிறார்கள்.
கீழே இறங்கு, கீழே இறங்கு.
காரணம், நிரந்தரமாக பணியாளர் நியமிக்கிற போது கூடுதல் செலவு ஆகிறது, அதனால் ஆலை நஷ்டம் ஆகிற அளவிற்கு நிலைமை ஏற்படுகிறது.
இடது கையை கீழே இறங்கு, இடது கையை கீழே இறங்கு. ம், இப்போ எப்படி தெரியுது?
எனவே முடிந்த அளவிற்கு இந்த பணியும் பாதிக்கக்கூடாது, அதே சமயத்தில் வேலை வாய்ப்பும் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த ஸ்பான்சர் என்ற முறையில் அவுட் சோர்சிங் மெத்தட் அதிலே தான் இன்றைக்கு கான்ட்ராக்ட் மூலமாக பதிவு செய்கிறார்கள். நீங்கள் சொல்லுவதைப் போல அப்படி ஒப்பந்த ஒப்பந்ததாரர்கள், கான்ட்ராக்டாரர்கள் தொழிலாளர்களுக்கு குறைந்த ஊதியம் வழங்கப்படுவதாக எங்களுக்கு தகவல் வந்தால் நிச்சயமாக அதையும் அதிகப்படுத்தி கொடுப்பதற்கு நிச்சயமாக குழு நடவடிக்கை.
சார், என்ன குற்றச்சாட்டு, இந்த ஃபேக்டரி வந்து நல்லா இருக்கு, முதல் தரமாக சொல்றீங்க. ஆனால் இதுலேருந்து வெளியேற்ற கழிவுநீர் சுத்திகரிக்காமல் வரதால ஐம்பதாயிரம் ஏக்கர் மாறிட்டு விவசாயிகள் குற்றச்சாட்டு.
பல ஆண்டுகளாக இந்த குற்றச்சாட்டு அடிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன பண்ண முடியும்
அது இப்பொழுது நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் வர இருக்கிறார்கள். அப்படி ஏதாவது இந்த ஆலையின் மூலமாக கழிவு வெளியேற்றப்பட்டு அது நிலத்தடி நீரையோ அல்லது நிலத்தினுடைய தன்மையோ பாதிக்கும் என்று சொன்னால் அதற்காக அந்த மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் மூலமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அல்லது பாதுகாப்பு நடவடிக்கையாக நிச்சயமாக எடுப்பதற்கு அந்த கூட்டத்திலே முடிவு செய்யப்படும். அந்த பிரச்சனை இருந்தால் அங்கு தெரிவித்தால் நாங்கள் நிச்சயமாக குழு அதற்கான ஏற்பாட்டை செய்ய.
பிரச்சனை இருந்துச்சு. விவசாயிகள் நிறைய கட்ட போ நிறைய பட்ட போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க.
இல்லை, புரியுது புரியுதா புரியுது. இப்போ அதாவது அதாவது எந்த ஒரு ஆலையிலுமே கழிவு என்று வந்தால் அது ஓரளவுக்கு அது பாதிப்புக்குள்ளானதாகத்தான் இருக்கு, பாதிப்பு செய்யக்கூடியதாகத்தான் இருக்குது. அதையும் நாங்கள் உணர்கிறோம். இப்பொழுது இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் ஜீரோ டிஸ்சார்ஜ் என்கிற அளவிற்கு இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அப்படி கழிவு கழிவு ஏற்பட்டால் அதை சுத்திகரித்து அந்த சுத்திக அந்த சுத்திகரித்து அந்த வெளியேற்றப்படுகிற கழிவு மண்ணையோ தண்ணீரையோ பாதிக்காத அளவிற்கு அந்த நடவடிக்கையும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பார்த்துக்கொள்ளும். அதையும் நீங்கள் இப்பொழுது சொல்லியிருக்கிறீர்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெறும் அந்த கூட்டத்திலே இதையும் கருத்தில் கொண்டு அதற்கான நடவடிக்கை, இந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மண் வளமோ தண்ணீரோ பாதிக்காத அளவிற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த குழு அந்த துறையை முடிக்கும்.
சார்? வழக்கமாக ஆய்வுக்கு பத்திரிகையாளர் உள்ள அழைச்சிட்டு போவாங்க. இப்போ வந்து நீங்கள் மட்டும் ஆய்வு பண்ணி எங்கெல்லாம் வெளியே நிற்க வச்சிருக்காங்க.
இல்லை, அதாவது
அதுக்கு
என்ன காரணம்?
இல்லை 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 அது
நாங்கள் இல்லைன்னு என்ன எடுத்துக்கல.
இல்லை, வழக்கமாக கூட்டிகிட்டு போவாங்க.
தப்பு தப்பு இல்லை இல்லை தப்பு இல்லை. நாங்களே பாருங்கள் எவ்வளோ பாதுகாப்போட போகிறோம்னு. இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து உங்களை வந்து அழைத்து போகக்கூடாது, உங்களிடம் காட்டக்கூடாது என்பதல்ல. காரணம், உயர்ந்த மெஷின்கள், மிஷின் எல்லாம் மிஷின் ஆப்ரேஷன் எல்லாம் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக். அங்கிருந்து ஏதாவது
பல ஆண்டுகளாக இது வரைக்கும் அழைச்சிட்டு இருக்காங்க.
இல்லை, இது ஒரு தொடர்கதை சார்.
சரி உங்களை சரி நிர்வாகத்திடம் இல்லை இல்லை
இப்போ ஒரு ரெண்டு வருஷமா தான் இது மாதிரி கூப்பிட்டு போகல, இதுக்கு
இல்லை, ஒருவேளை ஒரு ஏதாவது
இல்லை இல்லை நாங்கள்
முன்னாடி அழைச்சிட்டு போனாங்க.
இன்னும் ஒருவேளை ஏதாவது ரகசியமான ஆய்வாக இருந்தால் கூட அது சொல்லலாம்.
குழுவோ இல்லை இல்லை குழுவோ இல்லை குழு இல்லை இல்லை குழுவோ அரசியல் தலைவர்களோ வரும்போது மட்டும் உங்களை அழைத்து பேசுவதாக இல்லாமல் நாங்கள் நிறுவனத்தினுடைய தலைவரிடம் நிச்சயமாக ஒரு
நீங்கள் ரகசியமான ஆய்வு நீங்கள் வர வேணாம்னு கூட சொல்லிருக்கலாம். நீங்கள்
எல்லாரும் தூக்கிட்டே போவியா நீங்க?
நாளைக்கு ஒரு நாள் குறிப்பிட்டு ஊடக நண்பர்களை எல்லாம் அழைத்து இப்பொழுது எப்படி எங்களுக்கு பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர்களுக்கு சுட்ட சுட்டி காட்டினார்களோ காண்பித்தார்களோ அதே போல உங்களுக்கும் ஒரு நாள் இதற்காக ஒதுக்கி ஆலை நிர்வாகத்திடம் சொல்லி முழுமையாக இந்த பணிகளை ஏ டு இசட் ஆரம்பத்திலிருந்து முடிந்து பேக் செய்து வெளியே அனுப்புகிற வரை உங்களுக்கு நல்ல தகவலை இந்த
என்ன நீங்கள் தானே இறக்கின்னு போகிறீங்க.
பார்வையிடும்.
வாய்ப்பை கொடுக்க கொடுக்க சொல்லுகிறோம். நீங்களும் அதை பார்த்து இந்த ஆலை மேலும் விரிவாக்கம் செய்வதற்கு, இந்த ஆலை சிறப்பாக செல்வதற்கு உங்கள் ஊடகங்களிலே பத்திரிகைகளிலே சிறப்பாக இந்த ஆலையுடைய செயல்பாடுகளை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, ஆலை மே
அந்த நாளை நீங்களே சொல்லிருங்க சார். எந்த நாள்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்களே ஒரு டேட்டை கொடுத்து சொல்லிருங்க சார்.